நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சீலிங் ஃபேனுக்கு கண்டென்சர் மாற்றும் போது அந்த வயரிங் வந்து எந்த வயரில் எந்த கண்டென்சர் மாற்றணுன்றதான் பார்க்க போகிறோம். அதை எப்படி அளக்கிறது, எப்படி செக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Techmadurai உங்கள் மூர்த்தி. Ceiling fan condenser பண்ணுறதுக்கு starting condense starting coil, running coil எப்படி செக் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி ஃபுல் வீடியோஸில் நிறையா லிங்க்ஸ் உங்களுக்கு டிப்ஸு நிறையா சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து நம்ம செக் பண்ணுறதுக்கு மல்டிமீட்ரு மட்டும் போதும். நான் மல்டிமீட்டர் வச்சு அளக்கும்போது துல்லியமாக தெரிஞ்சிடும். நிறையா பேர் டெஸ்ட் லேம்ப் வச்சு செக் பண்ணுவாங்க. நான் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி தான் எல்லாத்துக்கும் இது வரைக்கும் நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். மல்டிமீட்டர்னும் போது அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிடலாம். காயில் வீக்கு எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். ஷார்ட்டு மட்டும் கொஞ்சம் ச செக் பண்ண முடியாது, அதுக்கு மட்டும் சீரியஸில் பார்க்குற மாதிரி வரும். நம்ம வந்து நம்ம பேசிக்காக பார்க்குறதுனால இது போதும், மல்டிமீட்ரு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெட்டு, ப்ளூ, பிளாக் மூணு லீடு வெளியே வந்திருக்கு இந்த ஃபேனில். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதையாவது ஒரு வயரை காமனாக எடுத்து நம்ம செக் பண்ணணும். இப்போ வந்து ப்ளூவும் ரெட்டும் நம்ம செக் பண்ணுறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓம்ஸ் காட்டுது. ப்ளூவும் பிளாக்கும் நூற்றி எண்பத்தி ரெண்டு ஓம்ஸ் இருக்கும். ரெட்டும் பிளாக்லேயும் வச்சு செக் பண்ணும்போது இரநூத்தி பதினாறு ஓம்ஸ் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காயில் ஓம்ஸ், ஒரு பெரிய அளவு ஒரு சின்ன அளவு காட்டுதில்ல உங்களுக்கு, அதை வச்சு தான் நம்ம ரெண்டு காயில் பிரித்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு காயிலோட டோட்டல் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அளந்தோம் பாருங்கள், ரெட்டும் ப்ளூவும், அதான் இதோட அந்த எல்லா காயிலோட டோட்டல் வேல்யூ. நீங்கள் தனித்தனியாக பிரித்து அளக்கும்போது நூற்றி எண்பத்தி ரெண்டும் அப்புறம் வந்து இரநூத்தி பதினாறும் வரும். இது ரெண்டையும் டோட்டல் போடும்போது முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வரும். அப்படின்னும்போது இந்த காயில் மொத்த அளவும் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு தான். இப்போ பிளாக் தான் நம்ம காமன்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதை டேரெக்டாக நம்ம மாட்டிட்டு மிச்சம் உள்ளது ரெட்டும் ப்ளூவும் மட்டும்தான். ரெட்டுலேயும் ப்ளூலேயும் கண்டென்சரை டேரெக்டாக மாட்டுறோம். மாட்டிட்டு இதில் வந்து நம்ம வந்து பிளாக்கோட அளக்கும்போது எது அதிகமான வேல்யூ இருக்குது, ரெட்டு அதிகமான வேல்யூவா இல்லை ப்ளூ அதிகமான வேல்யூவான்னு பார்த்துட்டோம்னா ரெட்டு தான் அதிகமான வேல்யூ. அப்போ நம்ம அதை வந்து மேல் பின்னில் கொடுத்துடணும். அந்த ப்ளூவும் கண்டென்சரும் உள்ளதை நடுவில் டம்மியாக கொடுத்துடணும். இது வந்து நம்ம டோட்டலாக கழட்டி விட்டுட்டு அளந்து மாட்டுறதுக்கு. இப்போ சப்போஸ் வெறும் கண்டென்சர் மட்டும்தான் மாற்ற போகிறோம் அப்படின்னா நடுவுலேருந்து கண்டென்சரோட ஒரு ஒயர் இருக்கும், அதை அந்த முதல்ல கழட்டி விட்டு புது கண்டென்சர் ஒயரை மாட்டிட்டு அந்த நடுவில் மாட்டிடணும். அடுத்து கீழேயாவது மேலேயாவது கண்டென்சரோட ஒயர் இருக்கும், அந்த ஒயரை எடுத்துகிட்டு திரும்ப அதே மாதிரி கண்டென்சரை மாட்டிட்டு மாட்டினோம்னா எந்த கன்ஃபியூஸும் கிடையாது. அட் அ டயத்தில் ரெண்டு கண்டென்சர் ஒயரையும் கழட்டி விட்டால் மட்டும்தான் குழப்பம். இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸான எலக்ட்ரிஷியனுக்கே கன்ஃபியூஸ் ஆகும் சம்டைம். அதனால் வந்து எப்பயுமே ஒவ்வொரு ஒயராக மாற்றினோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெறுமனே வச்சு செக் பண்ணையில் உங்களுக்கு ஆண்டி கிளாக் வைஸில் சுற்றும். அப்போ போது ஃபேன் கரெக்டான கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். தூக்கி சுற்றும் போது கிளாக் வைஸில் சுற்றும். உங்களுக்கு இப்போ பார்த்து அதையும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ தூக்கி வச்சு செக் பண்ணுறேன். கம்பியில் உங்களுக்கு ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்து தூக்கி வச்சு நீங்கள் இதெல்லாம் பண்ண வேணாம். இது வந்து கரெக்டான முறையில் நம்ம ஹூக் பண்ணிட்டு தான் பண்ணணும். இது நாங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றனால நாங்கள் டேரெக்டாக பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாக் வைஸில் டேரெக்டாக சுற்றிடும். இதே மாதிரி ஃபேன் சம்மந்தமாக வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Tech Madurai, உங்கள் மூர்த்தி.